கருதா மறவா நெறி காண எனக்கிருதால் வனசம் தர என்றிசைவாய். வரதா முருகா மயில் வாகனனே விரதா சுரசூர விபாடனனே. காளை குமரேசன் எனக் கருதி தாழை பணிய தவம் எய்தியவா. பாழை குழல் வள்ளி பதம் பணியும் வேலை சுரபூபதி மேருவையே. அடியை குறியாதறியாமையினால் முடியக் கெடவோ முறையோ முறையோ. வடிவிக்கிரமவேல் மகிபா குரமின் கொடியை புணரும் குணபூதரனே. கூர்வேல் விழி மங்கையர் கொங்கையிலே சேர்வேன் அருள் சேரவும் எண்ணுமதோ. சூர்வேரொடு குன்று தொலைத்த நெடும் போர்வேல புரந்தர பூபதியே. மெய்யே என வெவ்வினை வாழ்வை உகந்தையோ அடியே நலையத் தகுமோ. கையோ அயிலோ கழலோ முழுதும் செய்யோய் மயில் ஏறிய சேவகனே.
ஆதாரமிலேனருளை பெறவே நீதான் ஒரு சற்றும் நினைந்திலையே. வேதாகம ஞான வினோதமன அதிதாசுரலோக சிகாமணியே. மின்னே நிகர் வாழ்வை விரும்பிய யான் என்னே விதியின் பயனிங்கிதுவோ. பொன்னே மணியே பொருளே அருளே மன்னே மயில் ஏறிய வானவனே. ஆனாமுதே அயில் வேலரசே ஞானாகரனே நவிலத்தகுமோ. யானாகிய என்னை விழுங்கி வெறும் தானாய் நிலை நின்றது தற்பரமே. இல்லே எனும் மாயையில் இட்டனை நீ பொல்லே நறியாமை பொறுத்திலையே. மல்லே புரி பன்னிருவாகுவில் என் சொல்லே புனையும் சுடர்வேலவனே. செவ்வான் உருவில் திகழ்வேலவன் அன்றொவ்வாததென உணர்வித்ததுதான். அவ்வாறறிவாரறிகின்றதல்லால் எவ்வாறொருவர்க்கிசைவிப்பதுவே.